எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ். இன்று நாம் காணப்போவது ஜென்ம நட்சத்திரம் என்றால் என்ன? இந்த ஜோதிட விழிப்புணர்வு என்ற இந்த நிகழ்ச்சியில் மக்களுக்காக, மக்களின் புரிதலுக்காக, அவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது, எதை எதிர்பார்க்கின்றார்கள், எது உண்மை எது பொய் என்பதை இந்த விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சியில் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளவே இந்த பதிவை போட்டுள்ளேன். தற்போது உங்களுக்கு முதலில் தெரிய வேண்டியது என்னவென்றால், இப்பொழுது இந்த ராசியில் பாருங்கள். இந்த ராசியில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்று 12 ராசிகள் உள்ளன. நாம் பிறக்கும் போது ஏதாவது ஒரு ராசியில் பிறப்போம். சந்திரன் ஒரு ராசியில் 2.25 நாள், 2.25 நாள், 2.25 நாள் என்ற விகிதப்படி 20 நாட்கள் கடந்து வருகிறார். அப்படி சுற்றி வரும்போது அதே சந்திரன் உங்களுக்கு எந்த நட்சத்திரத்தில் வருகின்றாரோ அந்த நட்சத்திரத்தை அந்த நாள் அந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தை குறிப்பிட்டு இந்த லக்னத்தில் கல்யாணம் செய்கிறோம், அந்த நட்சத்திரத்தை குறிப்பிட்டு நாங்கள் கார்த்திகை நட்சத்திரம் என்று விரதம் இருக்கின்றோம் என்று ஒவ்வொரு நட்சத்திர நாளையும் நட்சத்திரங்களை வைத்து சந்திரன் சுற்றி வரும் பாதையில் எந்த நட்சத்திரத்தில் வருகின்றாரோ அந்த நட்சத்திரமே அன்றைய நாள் நட்சத்திரம். ஒரு குழந்தை பிறக்கும்போது சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் இருந்தால் அன்றைய நாள் அந்த குழந்தைக்கு புதன் திசை ஆரம்பிக்கும். இப்படி ஒவ்வொரு ராசியிலும் உள்ள ராசியிலும் சந்திரன் வரும்போது எந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கின்றாரோ, அவர் வாசம் செய்கின்றாரோ, அவர் செல்கின்றாரோ அந்த நட்சத்திரமே அன்றைய நாள். ஒரு நட்சத்திரம் என்பது ஒரு நாள், இரண்டாவது நட்சத்திரம் ஒரு நாள், மூன்றாவது நட்சத்திரம் கால் நாள். ஏனென்றால் ஒரு நட்சத்திரம் என்பது கேட்டை என்பது 4 பாதம், அனுசம் என்பது 4 பாதம், விசாகம் என்பது இந்த இடத்தில் ஒரே ஒரு பாதம் உள்ளது. ஆதலால் இரண்டே கால் நட்சத்திரம், ரெண்டே கால் 9 பாதம் உள்ளது. இந்த ராசியில் ஒரு ராசியில் 2.25 நாள் சந்திரன் சஞ்சரிப்பார். இப்பொழுது நீங்கள் பிறக்கும்போது ஒரு ராசியில் ஒரு சந்திரன் சஞ்சரிக்கும் நேரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அப்படி பிறக்கும்போது இப்ப உதாரணமாக நீங்கள் தனுசு ராசியில் சந்திரன் இருக்கும்போது நீங்கள் மூல நட்சத்திரத்தில் சந்திரன் வர ஆரம்ப இந்த ராசியில் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரம் உள்ளது. இந்த மூல நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும் போது அன்றைய நாள் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். உங்களுக்கு இந்த மூல நட்சத்திரம் என்ற நட்சத்திரமே ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறது. இந்த ஜென்ம நட்சத்திரம் என்பது மூல நட்சத்திரம். அதன் பின்பு இந்த மூல நட்சத்திரம் என்பது 7 வருடம். இந்த 7 வருடம் முடிந்த பிறகு உங்களுக்கு பூராட நட்சத்திரம் என்ற நட்சத்திரத்தில் 20 வருடம் உங்களுக்கு திசையாக நடக்கும். ஆக மொத்தம் 7 வருடம், ஒரு 20 வருடம், 27 வருடம் திசை நடக்கும். அதன் பிறகு உத்தராட நட்சத்திரம் 6 வருடம். இது சூரியனுடைய நட்சத்திரம். இது மூலம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம், பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திராடம் என்பது சூரிய நட்சத்திரம். அதே உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் இங்கே உள்ளது. திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம், அவிட்டம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். அதே அவிட்ட நட்சத்திரம் இங்கே ஒரு பாதம் உள்ளது. சதயம் என்பது ராகுடைய நட்சத்திரம், பூரட்டாதி என்பது குருவுடைய நட்சத்திரம். அதே பூரட்டாதி ஒரு பாதம் இங்கே உள்ளது. இந்த உத்தரட்டாதி என்பது சனியோட நட்சத்திரம், ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம். இந்த 7 வருடம், இந்த சுக்கிரன் 20 வருடம், சூரியன் உத்திராட நட்சத்திரம் சூரியன் 6 வருடம், திருவோண நட்சத்திரம் சந்திரன் 10 வருடம், அவிட்ட நட்சத்திரம் 7 வருடம், சதய நட்சத்திரம் ராகு திசை நடக்கும்போது 18 வருடம், 18 வருடம், புரட்டாதி நட்சத்திரம் குரு திசை நடக்கும்போது 16 வருடம், உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி நட்சத்திரம் நடக்கும்போது 19 வருடம், ரேவதி நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் இந்த புதன் திசை நடக்கும்போது 17 வருடம். இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து 120 வருடம் நடக்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவருடைய வாழ்நாள் திசை. இந்த 120 வருடத்தை விம்சோரி திசா புத்தி அடிப்படையில் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு திசை புத்தி அந்தரம் என்று வருகிறது. இப்போது இந்த ஜென்ம நட்சத்திரம் என்றால் என்ன? நீங்கள் பிறக்கும் போது மூல நட்சத்திரத்தில் பிறந்தீர்கள், அதற்கு ஜென்ம நட்சத்திரம் என்று பெயர். இந்த தனுசு ராசியை விட்டு இங்கே சந்திரன் வரும்போது நீங்கள் திருவோண நட்சத்திரம் 10 வருடம் நடக்கும். அப்படி நடக்கும்போது அது அனுஜன்ம நட்சத்திரம். அதே போல் இந்த மகர ராசியை விட்டு கும்பராசியில் நீங்கள் சதய நட்சத்திரம் 18 வருடம் நடக்கும்போது உங்களுக்கு திருஜன்ம நட்சத்திரம் என்று சந்திரன் நீங்கள் பிறக்கும் போது மூல நட்சத்திரத்தில் இருந்தார். ஆதலால் நீங்கள் இது தனுசு ராசி, நான் தனுசு ராசி மூல நட்சத்திரம், நான் தனுசு ராசி மூல நட்சத்திரம், நான் தனுசு ராசி மூல நட்சத்திரம் என்று நீங்கள் இந்த மூல நட்சத்திரத்திற்கு என்ன பலன், தனுசு ராசிக்கு என்ன பலன் என்று கூறுகின்றீர்கள். ராசியோ 12, நட்சத்திரமோ 27, ஆக மொத்தம் மக்கள் தொகையோ 150 கோடி.
நீங்கள் மட்டும் மூல நட்சத்திரத்தில் பிறக்கவில்லை. இந்தியாவில் 12 கோடி மக்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள். அதனால் இந்த மூல நட்சத்திரம் என்பது என் ஜென்ம நட்சத்திரம் என்பதை நினைவில் வைக்க வேண்டும் நீங்கள். அப்படி என்றால் இந்த மூல நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் என்றால் இந்த மூல நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேதுவுடைய நட்சத்திரம் உங்களுக்கு 7 வருடம் முடிந்த பிறகு நீங்கள் 7 வயதை கடந்து விடுகிறீர்கள். 7 வயதிற்கு மேல் நீங்கள் பூராட நட்சத்திரம் என்ற நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் 20 வருடம் உங்களுக்கு திசை நடக்கும். அப்பொழுது 7 வருடம் பிளஸ் 20 வருடம் 27 வருடம் உங்களுக்கு முடிந்துவிடும். அப்படி என்றால் இந்த 27 வருடத்திற்குள் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி 27 வருடம் தாண்டினால் உத்திராட நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரியனுடைய நட்சத்திரம் என்பது 6 வருடம். ஆக 7, இது ஒரு 27, 27 6 33 வருஷம் ஆகிவிடும். இந்த 33 வருடங்களுக்குள் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். இப்பொழுது நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது மூல நட்சத்திரத்திற்கு பொருத்தம் பார்க்கிறீர்கள். நீங்கள் பொருத்தம் பார்க்கும் அந்த மூல நட்சத்திரத்தில் உங்கள் ஊரிலேயே 3000 பேர் 10,000 பேர் இருப்பார்கள். அந்த 10,000 பேருக்கும் அந்த மூல நட்சத்திரத்துக்கு பொருந்தும் என்ற ஒரு நட்சத்திரத்தின் பெண்ணை நாம் அடையாளம் காட்டி அந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருத்தம் உண்டு என்றால் அதே நட்சத்திரத்தில் ஒரு 10,000 பேர் இருப்பார்கள் உங்கள் ஊரிலே. எல்லாருக்கும் பொருந்துமா? ஏனென்றால் நீங்கள் மூல நட்சத்திரம் என்பது 7 வயது வரை இருப்பீர்கள், சிறு குழந்தையாக இருப்பீர்கள். அது கேது தசை நடக்கும். அது முடிந்த பிறகு நீங்கள் பூராட நட்சத்திரத்தில் சுக்கிர தசை நடக்கும் 20 வருடம். அப்பொழுது 27 வருடம் ஆகிவிடும். அந்த 27 வருடத்தில் நீங்கள் கல்யாணம் செய்யும் போது இந்த பூராட நட்சத்திரம் உங்களுக்கு வரக்கூடிய மனைவிக்கு எப்படி பொருத்தம் இருக்கிறது? அந்த பூராட நட்சத்திரம் தான் உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யும். மூல நட்சத்திரம் 7 வருடம் குழந்தையாக இருக்கும்போது 7 வயது வரை பள்ளிக்கு சேரும் போது மூல நட்சத்திரத்தில் சேர்ந்திருப்பீர்கள் 6 வயதில். அதற்கு பிறகு 1ஆம் கிளாஸ் படித்திருப்பீர்கள், 7 வருடம் ஆகிவிடும். அந்த 7 வருடம் முடிந்தால் பூராட நட்சத்திரம் 20 வருடம். அந்த 20 வருடத்தில் தானே உங்களுடைய கல்வி, உயர்கல்வி எல்லாமே இருக்கிறது. அப்பொழுது உங்களுக்கு சிறு வயதில் 12ஆம் வகுப்பு வரை படிக்க வைப்பதும் அந்த சுக்கிரன் நட்சத்திரம், இது பூராட நட்சத்திரம் தான். அந்த படிப்பு முடிந்தவுடன் மேல் படிப்பு படிக்க வைப்பதும் இந்த பூராட நட்சத்திரம் தான். என்றால் 27 வயசு வரை உள்ளது. அப்படியே நீங்க இளங்கல்வி, முதுநிலை கல்வி, இந்த 2 கல்வியும் உங்களுக்கு படிக்க வைப்பது இந்த பூராட நட்சத்திரம் என்ற சுக்கிரனுடைய நட்சத்திரம் 20 வருடம் நடக்கிறது. அந்த 20 வருடம், அந்த 20 வருடத்தில் தான் உங்கள் கல்வியின் நிலை உள்ளது. அப்படி என்றால் உங்களுக்கு கல்வியை யார் உங்களுக்கு கல்வியை ஆளுமை செய்கிறார்? உங்கள் வாழ்க்கையை 7 வருடம் கழித்து 20 வருடம், 27 வருடம் வரைக்கும், 7 வருடத்திலிருந்து 27 வருடம் வரையும் உங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ஆளுமை செய்கிறது. இப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு மணப்பெண்ணை தேர்ந்தெடுக்க மூல நட்சத்திரத்தை வைத்து பொருத்தம் பார்ப்பது சரியா? சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களை ஆளுமை செய்வது பூராட நட்சத்திரம். 27 வருடம் கழித்து உத்திராட நட்சத்திரம் என்ற சூரிய நட்சத்திரம் உங்களை ஆளுமை செய்கிறது.
அப்போது உங்களுக்கு பூராட நட்சத்திரம் வேலை செய்ய, உத்திராட நட்சத்திரம் வேலை செய்யும். அந்த நடக்கும் திசை 6 வருடம் என்றால் அந்த 6 வருட காலங்கள் சூரியன் உங்களுக்கு என்ன செய்கிறார்? சூரிய நட்சத்திரம் எங்கே இருக்கிறது? சூரிய நட்சத்திரம் உங்களுக்கு கார்த்திகை, இங்கே அஸ்வினி, பரணி, கார்த்திகை, இது சூரிய நட்சத்திரம். இங்கே ஒரு பாதம் உள்ளது ரிஷபத்தில். அதே போன்று உங்களுக்கு கார்த்திகை உத்திரம், இந்த உத்திர நட்சத்திரம் தனுசு ராசியில் உள்ளது. கார்த்திகை உத்திரம், இங்கே ஒரு சூரிய நட்சத்திரம். கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இங்கே தனுசு ராசியில் உள்ளது. இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் இந்த ராசி நீங்கள் இந்த 6 வருடம் உங்களுக்கு நடக்கும்போது இந்த 3 நட்சத்திரம் வேலை செய்யும். அப்ப இந்த 3 நட்சத்திரம் நீங்கள் எந்த லக்ன புள்ளியில் பிறக்கின்றீர்களோ அந்த லக்ன புள்ளிக்கு இந்த 3 நட்சத்திரமும் எந்த பாவ நிலையில் அடிப்படையில் இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த சூரியன் 6 வருடம் உங்களுக்கு பலன்களை வழங்குகிறார். இப்படி இருக்கும்போது நீங்கள் பிறக்கும் போது உள்ள நட்சத்திரம் மூல நட்சத்திரம் எனக்கு என்ன செய்யும்? நான் தனுசு ராசி என்று கூறுகின்றீர்களே, தனுசு ராசி தான் மூல நட்சத்திரம் தான், தனுசு ராசி தான் பூராட நட்சத்திரம் தான், தனுசு ராசி தான் உத்திராட நட்சத்திரம் தான். இது மாறப்போவதில்லை. இந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் நீங்கள் மட்டும் ஒருவர் மட்டும் இந்தியாவில் இருந்தால் உங்களுக்கு அது பலன் கூறலாம். அப்படி இல்லையே, சற்று சிந்தித்து பாருங்கள். ஆதலால் நீங்கள் பிறக்கும் போது உள்ள ஜென்ம நட்சத்திரம் மூல நட்சத்திரம் என்பதை நினைவில் வைக்கவே இந்த பதிவை போட்டுள்ளேன். ஆதலால் ஒரு நட்சத்திர பலன் பார்ப்பது என்பது உங்களுக்கு தவறு என்று நான் கூறவில்லை. ஆனால் அந்த மூல நட்சத்திரம் 7 வருடம் முடிந்த பிறகு உங்களுக்கு பூராட நட்சத்திரம் ஆரம்பித்து விடுமே. அப்பொழுது சுக்கிர தசை தானே நடக்கும். ஒன்று சுக்கிர தசையில் கல்யாணம் நடக்கும், அல்லது உத்திராட நட்சத்திரம் சூரிய நட்சத்திரத்தில் 6 வருடம் இருக்கும். அந்த 6 வருடத்தில் 33 வருடம் அதுக்குள் கல்யாணம் நடக்கும். உங்களுக்கு கல்யாணம் செய்து வைப்பவர் பூராட நட்சத்திரம் தானே, அதான் சுக்கிர தசை தானே. அப்படி இருக்கும்போது பிறக்கும்போது உள்ள மூல நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு எனக்கு பலன் சொல்லுங்கள், எல்லோரிடம் ஜோதிடரும் எனக்கு மூல நட்சத்திரம் என்ன செய்யும் என்று கேட்டால் நீங்கள் என்ன செய்ய, ஜோதிடர்களால் எப்படி பதில் சொல்ல முடியும்? பொதுவான விளக்கம் சொல்லி பொதுவான பலன்களை சொல்லி உங்களுக்கு அனுப்புவார்கள். அந்த பொதுவான பலன் உங்களுக்கு மட்டுமா நடக்கும்? உங்கள் ஊரிலே மூல நட்சத்திரத்தில் 2000 பேர் 10,000 பேர் இருப்பார்கள். ஆதலால் இந்த தனுசு ராசியில் நடக்கும் தனுசு ராசி நேயர்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அதன் பிறகு 20 வருடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், 6 வருடம் உத்திராட நட்சத்திரம், இது ஜென்ம நட்சத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு அனுஜென்ம நட்சத்திரம், திருஜென்ம நட்சத்திரம் என்று மாறிக்கொண்டே வரும். சந்திரன் இந்த மூல நட்சத்திரத்திலிருந்து பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் என்று சுற்றி கொண்டே இருப்பார். சந்திரன் ஒரு நிலையில் இல்லை. ஆதலால் நீங்கள் பிறக்கும்போது உள்ள மூல நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் பொதுவான பலன்களை ஆராய்வது எந்த வகையில் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும்? உங்களுக்கு இந்த இந்த ராசியில் சந்திரன் கடந்து வரும்போது 33 வருடம். அதே சந்திரன் திருவோண நட்சத்திரத்திற்கு வரும்போது உங்களுக்கு சந்திர திசை நடக்கும் அல்லவா? அப்ப 43 வருடம் ஆகி போகும் அல்லவா? அப்ப 33 வயதிலிருந்து 43 வயது வரைக்கும் உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் தானே வேலை செய்யும். நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நன்று விழிப்புணர்வோடு யோசித்து பாருங்கள். உங்களுக்கு மூல நட்சத்திரம் 7 வயது வரை தான் நடக்கும். அதனால் பிறக்கும் போதுள்ள நட்சத்திரத்தை வைத்து பலன் பார்க்கக்கூடாது. பலன் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், நீங்கள் இப்பொழுது மேச லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். இந்த மேச லக்னத்தில் நீங்கள் இருந்தால் இந்த தனுசு ராசியில் உள்ள மூல நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கின்றீர்கள். இப்ப லக்னத்திற்கு இது 9ஆம் வீடு ராசியாக அமையும். இப்பொழுது இந்த லக்னத்திலிருந்து 2ஆம் வீடு, இது பணம் பொன் பொருள் கொடுக்கும் வீடு. 3ஆம் வீடு இது உங்களுக்கு ஒப்பந்தம், கையெழுத்து, விளம்பரம், இந்த 3ஆம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு இந்த 3ஆம் பாவம் கூர்மையான அறிவு எல்லாவற்றையும் தருவது இந்த 3ஆம் பாவம். 4ஆம் பாவம் என்பது சொத்து, வீடு, நிலம், வாகனம் எல்லாம் இந்த 4ஆம் வீடு தான். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வீட்டிற்கும் இது குழந்தை பாக்கியம், இது வேலை வாய்ப்பு, இது மனைவி, இது உங்களுக்கு துன்புறுத்தும் வீடு. இந்த வீடு 9ஆம் வீடு உயர்கல்வி, இது சுயதொழில் செய்யும் வீடு, இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆசையும் நிறைவேற்றும் வீடு, இது மூலாதாரம் செய்யும் வீடு. இப்படி ஒவ்வொரு வீடும் உங்களுக்கு லக்னத்திலிருந்து தான் வேலை செய்கிறதே தவிர நீங்கள் பிறந்த தனுசு ராசியில் உள்ள மூல நட்சத்திரம் எப்படி வேலை செய்யும்? தயவு செய்து இதை புரிந்து கொண்டு நட்சத்திரம் என்ன வேலை செய்யும் என்ற கான்செப்டை விட்டுவிட்டு உங்களுக்கு இப்போது என்ன திசை நடக்கிறது, அந்த திசை என்ன செய்யும் என்பதை தெளிவாக நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த ஊர், நாள், மாதம், வருடம் சரியாக கணினியில் கணித்து உங்களுக்கு எந்த லக்னம் அமைகிறது, அது எந்த புள்ளி, அதிலிருந்து நீங்கள் பிறங்கும் போது உள்ள நட்சத்திரம் எது, அந்த திசை முடிந்து இப்பொழுது எந்த திசை நடக்கிறது, அப்போ அந்த திசை உங்களுக்கு என்ன செய்யும், அந்த திசையில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், அந்த திசையில் உங்களுக்கு மனைவி வாய் எப்படி வாய்க்கும், அந்த திசையில் நீங்கள் எப்படி ஆரோக்கியமாக இருப்பீர்கள், அந்த திசையில் உங்களுக்கு நன்மை என்ன, தீமை என்ன, எது கிடைக்கும் எது கிடைக்காது என்பதை ஆராய்ந்து சொல்லவே நாங்கள் இதற்கு கேபி அஸ்ட்ராலஜி என்ற முறையில் குருநாதர் அவர்கள் எங்களுக்கு கற்பித்துக் கொடுத்திருக்கின்றார். ஆதலால் நீங்கள் ஜென்ம நட்சத்திரமாகிய மூல நட்சத்திரம் என்ன செய்யும் என்பதை யோசிப்பதை விட்டுவிட்டு ஜோதிடரிடம் சென்று உங்களுக்கு தெளிவாக ஒரே ஒரு கேள்வியை முன்வையுங்கள். நிறைய கேள்வி கேட்காதீர்கள். ஒரே ஒரு கேள்வி முன்வைத்து அந்த கேள்விக்கு சரியான பதிலளிக்கும் நல்ல ஜோதிடரிடம் படித்தவரிடம் சென்று நீங்கள் தெளிவான கணக்குகளை போட்டு சொல்லக்கூடிய ஜோதிடரிடம் கேட்டால் அவர் இந்த திசையும் உனக்கு நடக்கிறது ஐயா, உங்களுக்கு இப்பொழுது திருவோண திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கின்றார். உங்களுக்கு இந்த சந்திர தசை 10 வருடம் நடக்கிறது. இந்த 10 வருடத்தில் உங்கள் தொழில் அமைப்பு இப்படி இருக்கும். உங்களுக்கு வயது 43 வயது ஆகிறது வரை இந்த தசை நடக்கும். அந்த 43 வயது வரை நடக்கும் திசை உங்களுக்கு இந்த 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 காரணங்களுக்காக இவை இவை இப்படி நடக்கும் என்பதை அவர் தெளிவாக ஆராய்ந்து உங்களுக்கு உங்களுடைய கேள்விக்கு பதிலளிப்பார். ஆதலால் நீங்கள் பொதுவான ராசி பலன்களை பார்த்து மனதில் ஆசையை வளர்த்து கொண்டு அதை நினைத்து கொண்டே இருக்க வேண்டாம். அதில் நீங்கள் கிடைக்கப் போவது எதுவும் இல்லை, பெறப்போவது எதுவும் இல்லை. ஒவ்வொருவரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள். எல்லோரும் வெற்றியாளர்களே, எல்லோரும் திறமையானவர்களே. உங்களை வெல்ல யாராலும் முடியாது. நீங்கள் மனது வைத்தால் எல்லாவற்றையும் அடைய முடியும். உங்களுடைய கனவு நிறைவேறும். உங்களால் எல்லாமே முடியும். அந்த மனோதைரியத்தோடு நம்பிக்கையோடும் சரியான ஜோதிடரை அணுகி உங்கள் வாழ்க்கை பாதையை சீரமைக்கும் வழியை காட்டும் ஜோதிடரிடம் அணுகி நீங்கள் அதை தெரிந்து கொண்டு அந்த பாதையில் சென்றால் நீங்கள் வெற்றி அடைவது நிச்சயம் என்பதை இந்த பதிவில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜமாதங்கிக்கும் அம்மாவுக்கும் குருநாதருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அன்பு ஜோதிடர் யூடியூப் நேயர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த எண் 8056363993 இந்த எண் வாட்ஸ்அப் எண் இதுதான். இந்த எண்ணுக்கு நீங்கள் எங்களிடம் அழைத்து பேசலாம், உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு சந்தேகங்கள் நிவர்த்தி செய்யவே நாங்கள் உள்ளோம். இது மக்களுக்காக போடப்பட்ட பதிவு, இது ஜோதிட பாடம் அல்ல. நாங்கள் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த பதிவுகளை போட்டுக்கொண்டு வருகிறேன். அதனால் தான் ஜோதிட விழிப்புணர்வு என்ற பெயர் வைத்துள்ளேன். தயவு செய்து இந்த ஜென்ம நட்சத்திரத்தை விட்டுவிட்டு அது என்ன செய்யும் என்று சிந்திக்காமல் இன்றைய நிலையில் உங்களுக்கு என்ன திசை நடக்கும் என்பதை பார்த்து அந்த எண்ணுக்கு என்னிடம் வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வையுங்கள். உங்களுக்கு சரியான பதிலை கூற நான் காத்திருக்கின்றேன் என்று மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் உங்களுக்கு மணப்பெண் எப்படி அமைவாள் என்பதை சரியான முறையில் எப்படி பார்ப்பது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.